தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் ஒரு விளையாட்டு போட்டியில ஜெயிக்கிறத கூட வட இந்தியர்களால வந்து ஏத்துக்க முடியல. அதனால வட இந்தியர்கள் வந்து தமிழர்கள் மேல வன்மத்தையும் விரோதத்தையும் வந்து காட்டுறாங்க அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்ன வட இந்தியர்கள் வந்து தமிழர்கள் மேல வன்மத்தை காட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வியா இருக்கும். ஸோ என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, rajashthan ல அகில இந்திய பல்கலைக்கழகங்களுக்கு இடையே வந்து கபடி போட்டி வந்து நடந்துட்டு வருது. இந்த கபடி போட்டியில தமிழகத்தை சேர்ந்த 4 பல்கலைக்கழகங்கள் வந்து கலந்திருக்காங்க. ஸோ அதுல லீக் போட்டியில தமிழகத்தை சேர்ந்த SRM பல்கலைக்கழகமும் பஞ்சாபை சேர்ந்த குருகாசி பல்கலைக்கழகமும் வந்து மோதி இருக்காங்க. முன்னிலையில தமிழகத்தை சேர்ந்த SRM பல்கலைக்கழகம் வந்து இருந்திருக்காங்க. ஆனா பஞ்சாப் பல்கலைக்கழகத்துக்கு ரொம்பவே வந்து ஃபேவரா அங்க நடந்துட்டு வந்திருக்கு. அதனால தமிழ்நாட்டை சேர்ந்த மற்ற வீரர்களும் பயிற்சியாளர்களும் ஏன் பஞ்சாபுக்கே வந்து ஃபேவரட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களும் பயிற்சியாளர்களும் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த 3 கபடி வீரர்களும் ஒரு பயிற்சியாளர்களுக்கும் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. ஒற்றுமையும் சகோதரத்துவத்தையும் வளர்க்கறதுக்காக தான் பல்கலைக்கழகங்களுக்கு இடையே வந்து கபடி போட்டி வந்து நடத்தப்பட்டு வருது. ஸோ இந்த கபடி போட்டியில தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் வந்து ஜெயிக்கிறத வட இந்தியர்கள் வந்து விரும்ப மாட்டுறாங்க. இந்த தாக்குதல்ல ஈடுபட்டவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஸோ அதனால அந்த மாநிலத்தோட அரசுக்கு தமிழ்நாடு அரசு வந்து அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து இஷ்யூவா போயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.